வணக்கம் என் அருமை நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தரமான ஒரு கிஃப்ட்டை தான் பார்க்க போகிறோம். நமக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு தீபாவளிக்கு. ஆனால் தீபாவளிக்கு வந்து முதலே வந்துருச்சு. என்னுடைய அருமை நண்பர் திருப்பூரை சேர்ந்த ஜி ரவி என்ற ரவிச்சந்திரன் அண்ணன் ரவி அண்ணை அமைச்சு விட்டதான் என்னுடைய நண்பர், என்னுடைய ஃபாலோவர்ஸு, என்னுடைய சப்ஸ்கிரைபரு எனக்காக திருப்பூர்லேருந்து புத்தம் புது பனியனை வாங்கி அமைச்சு விட்டுருக்காரு அண்ணே. அண்ணே தீபாவளிக்கு போடணும் meesai mani அண்ணேன்னு சொல்லி அமைச்சு விட்டுருந்தாரு. பாருங்கள், உடம்பு சரியில்லாமல் போச்சு, அதனால் அதை பிரிக்க முடியாமே போச்சு. இன்றைக்கி பிரிக்கிறோம், பனியனை போடுறோம். அதனால தான் சட்டை விடாமல் உட்காருங்க நண்பர்களே. என்ன பெரிய சட்டை விட பிக் பாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஊ ஆ அரு தர்பூசணி தர்பூசணி ஊ ஆண்டு எல்லாம் போடுறாங்க. நம்ம போட்டால் ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம உடனே போட போகிறோம் பனியனை. தர்பூசணி பண்ணுற தர்பூசணி பேர் இந்த வினோத் நல்ல பேர் வச்சுருக்காப்புல. என்ன பேர்? தர்பூசணி இல்லை, தர்பூசு. அந்த சென்னை பாசையில் நல்லா இருக்கு தர்பூசி தர்பூசு. அநியாய அலும்பு தாங்கலை நண்பர்களே. பிக் பாஸ் மாதிரியா நடக்குது. இருக்கட்டும்டா, சீசன் பத்தில் நான் வந்து வச்சுக்கிறேன்டா. சீசன் ஒம்பது நடக்குது, பத்தில் இறங்குறது பிக் பாஸில். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. பார்த்தீங்களா, நமக்கு அருமை நண்பர் meesai mani பார்த்தீங்களா, meesai mani, வஉசி தெரு, ஆறுமுகம் காம்பவுண்டு, ஊமச்சி குளம், மதுரை பதினாலு. ஃபோன் நம்பரை அழிச்சிட்டேனே. நீங்கள் ஃபோன் போன முறை பார்த்தா நீங்கள் ஃபோன் அடித்து நீங்கள் டார்ச்சர் பண்ணுவீங்க, அதனால் ஃபோன் நம்பரை அழிச்சிட்டேன். ஓகேங்களா? அந்த ரவிச்சந்திரன் அண்ணன் அமுச்சு விட்டு பார்த்தீங்களா. இதே நம்ம அட்ரஸ் நண்பர்களே. நீங்களும் கிஃப்ட் எனக்கு அமுச்சு விடணுமா? அமுச்சு விடுங்க இதே நம்பருக்கு. ஆனால் தயவுசெய்து தப்பானதை அமுச்சு விடாதீங்க, கடுப்பாயிருவேன். நல்ல நல்ல பொருள்களை அமுச்சு விடுங்க, ஓகேங்களா? என்ன மது மதுக்கு ஒரு கூலிங் கிளாஸ் தேவைப்படுதான், ஓகேவா? ஆ அப்புறம் ரெண்டு மூணு பல்லு தேவைப்படுது. இருந்தால் மாட்டு பல் இருந்தால் எனக்கு கொஞ்சம் அமுச்சு விடுங்க. அந்த பிள்ளைக்கு பல்லு பூரா உதிர்ந்து போச்சு. அதனால் மனுஷன் பல்லு வச்சா பொருந்த மாட்டோம், மாட்டு பல்லை வச்சு விட்டா கட்டிடுவோமா? எப்போ என்னடா அமைதியாக இருக்குது பிள்ளை. ஓகே நண்பர்களே, நம்ம திருப்பூர் ரவி அண்ணன் அமைச்சு விட்டதை பார்த்துருவோம். அது பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ரவி அண்ணனோட ஒய்ஃபு, அதாவது சிஸ்டர் வந்து ரொம்ப ரொம்ப சங்கடப்பட்டாங்க. அண்ணா என்னென்ன என்ன நீங்கள் பிரித்து போடலன்னு அன்றைக்கி ஒன்றும் ஃபோனே பண்ணிட்டாங்க. அம்மா உடம்பு சரியில்லை அண்ணன், கண்டிப்பாக பிரித்து பிரித்து பையனை போட்டு உங்களுக்கு வீடியோவே அமுச்சுறேன் அப்படின்னு சொன்ன சொல்லியிருந்தேன். அது நம்ம ரவி அண்ணன்ட்டே ரவி அண்ணன்ட்டே ஒய்ப்புட்டேன். அண்ணன் இன்னைக்கு பிரிக்கிறேன், பிரித்து பையனை பார்த்துருவோம். அருமையான கிஃப்ட்டுங்க பாருங்க. தீபாவளிக்கு முதல்ல வந்த கிஃப்ட்டு பிரிக்க முடியாமல் போச்சு நண்பர்களே. ஏன்னா நமக்கு அவ்வளோ கிஃப்ட்டு வந்துருந்துச்சு, பிரிக்க டைம் இல்லை அப்படின்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட்டு வரல. வந்த ஒரே கிஃப்ட் இதுதான். இதைத்தான் பிரிக்க உடம்பு சரியில்லாம போச்சு, அதனால் பிரிக்க முடியாமல் போச்சு. பிரிச்சிருவோம் நண்பர்களே. இப்போ
பொருட்களை உடம்புக்கு அதனால.
பொருட்களையா நீயே பல்லு ஓட்ட பள்ளி, நீயே பேசாத. எப்படி ஆஹா, நல்ல பேக்கேஜ்லாம் பயங்கரமாக இருக்கு நண்பர்களே. பாருங்க, சும்மா சிசர் எடுப்பா.
அப்படியே கிளிப்பா சிசர் வச்சு விட்டு உங்க உள்ள வச்சு விட்டுருவாங்க. சரி, சிசர் வச்சு விட்டுப்பா.
வேணாம் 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 வேணாம், வந்துருச்சு வந்துருச்சு. அடிபட்டு வச்ச என் ரத்தினமே, பேரு வச்ச என் சித்திரமே.
கிழிஞ்சு போச்சா?
அடடடடடா நண்பர்களே, ஃபுல்லாக எடுத்தாச்சு. ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஏன் மட்ரஸ் தான். ஓகே, இப்படி கீழே வைப்பாதான். எத்தனை மணி? அடே அப்போ கணக்கு வழக்கு இல்லாமல் அண்ணன் அமைச்சு விட்டுருக்காரப்பா. கணக்கு வழக்கு இல்லாமல். ஏமது மதுக்கு எத்தனை மணின்னு வந்திருக்குன்னு தெரியலையே. ஏப்பா உனக்கு வந்திருக்குன்னு பார்ப்போம். சார் சூப்பர் சூப்பர் பனியனாக இருக்குது நண்பர்களே. ஆஹா, தரமாக இருக்குது நண்பர்களே. சூப்பர் பனியனை பார்த்தீங்களா? தரமாக இருக்குது, தரமாக இருக்குது, நயமாக இருக்குது. ஒன்று எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பனி, காப்பி கலர் பனியனை. இது இது ஒரு கலர் பனியனை சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது. ரெண்டு, இது மூணு நண்பர்களே, தரமாக இருக்குது, நயமாக இருக்குது. எல்லா பனியனும் சூப்பர். அண்ணே ரவியண்ணே தேங்க்ஸ்ண்ணே. ஆ இந்த பனியன் வேறு லெவலில் இருக்குது. இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு இந்த பனியன். இந்த பனியன் போட்டுருவோம். அப்போ எப்படி இருக்கு பனியன் ரவியண்ணே? நீ வேற லெவலில் சூப்பராக இருக்கு. பண்ணி பனியன் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஆஹா அண்ணே செம்மூன் இருக்குண்ணே. ம் கொஞ்சம் லைட்டாக டைட் இருக்குது, துவைக்க துவைக்க சரியாயிரும்.
என்ன கொஞ்சம் டைட்டாக இருக்குங்க.
அப்புறம் அடுத்த பனியனை பார்த்துருவோம். தரமாண்ணே தரம்ண்ணே, இது சூப்பர். அருமை அருமை அருமை, தரமாக இருக்குண்ணே. அப்புறம் இதுவும் சூப்பர். ஆஹா, ஒன்று ரெண்டு
மூணு, நாலு,
மூணு நாலு அஞ்சு ஆறு பனியனை.
அஞ்சு.
ஆறு பனியனை சும்மா சூப்பர் பனியனாக இருக்குண்ணே. நல்லா நச்சுன்னு இருக்கு. ஒரு வருஷத்துக்கு சரியாக போச்சு எனக்கு. ஆஹா, ம் நல்லா இருக்குண்ணே. நமக்கு பனியன் ஸ்பான்சர் செய்த ரவி என்ற ரவிச்சந்திரனுக்கும் அவங்க மனைவி சகோதரி பேர் தெரியல, தங்கச்சி பேர், அவங்களுக்கும் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. இப்படிலாம் ஒரு சொந்தம் கிடைக்குமான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு இன்ஸ்டா யூடியூப்பில் தான் நான் இருக்கேன். நமக்கு போல் ஒரு நண்பர்கள் நட்புகள் கிடச்சிது. உண்மையிலே சொந்த பந்தம் கூட ஒரு ஜட்டி கூட எடுத்து தர மாட்டாங்க. இந்த காலத்தில் ஒரு ஜட்டி ரோஸ் கூட எடுத்து தர மாட்டாங்க சொந்தக்காரங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பாலவசம் நமக்கு அண்ணன், நம்ம மேலே ரொம்ப பிரியமானவர், நல்ல மனுஷன். திருப்பூரை சேர்ந்த ரவி அண்ணன் நமக்கு வந்து அருமையான பனியன் டிஷர்ட் எடுத்து கொடுத்தாரு. அண்ணே ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். என்ன உனக்கு ஒன்றும் இல்லைங்க, ஓகேவா? வருத்தப்படாத வருத்தப்படாத வருத்தப்படாத, வா வா. அப்பா நைட் நைட்டு உனக்கு குளிர் அடிக்கும் போல் இதை எடுத்து மொத்தமாக போட்டுக்கோ, சரியா? ஓகே நம்மளே மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களது விடுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுவதற்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. எல்லாரும்
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு துருன்னு வந்துடணும்.
ட்ருன்னு வண்டி ஓட்டுங்க.
சரி சரி சரி.